இப்போ செல்வி பாக்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன செல்வி ஒரு மாதிரி டல்லாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா, வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு. எனக்கு என்ன பிரச்சனைக்கா, நீ பண்ணுறது தான் ரொம்ப ஓவராக இருக்குது, நீ நல்லவ தான், இந்தளவுக்கு நல்லவ அப்படிங்கிறத வந்து நீ ஏன் இப்படி பண்ணுற? இந்த மாதிரி மயுவை கூட்டிகிட்டு வந்த, சரி வீட்டில் வந்து கோபியை இருக்க அனுமதிச்ச, சரி ராதிகாவையும் இருக்க வந்து அனுமதிச்சிட்ட, மயுவத்துக்கு தூங்க வைக்கிற, அவளுக்கும் சேர்த்து காஃபி போடுற அப்படின்னோடனே நான் என்ன மயுக்காகவா செய்கிறேன், இனியாவுக்கு போட்டேன் அதே மாதிரி காஃபி வந்து நான் மயுவுக்கும் போட்டோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஈஸ்வரன் இனியா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க, இந்த ராதிகா ஆண்டி வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை பாட்டி அப்படின்னு. உனக்கு மட்டுமா பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை வந்து எழில் கிட்ட சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. ஸோ பிளான் பண்ணி எழில் கிட்ட சொன்ன உடனே எழில் அங்கேருந்து கோவமாக வராரு. வந்த உடனே வா எழில், என்ன வெளியிலே நிற்கிற, உள்ளவா அப்படின்னு வந்து பாக்யா சொல்லும்போது அப்படியே எழில் எதுவுமே பேசாமல் நிற்கிறாரு. நல்லா இருக்கியா, படம்லாம் நல்லா போகுதா, எப்படி போயிட்டுருக்கு, நீ பெரிய டைரக்டராக வரணும், அதுவும் சீக்கிரமே வரணும், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்காகன்னு பாக்யா அப்படி அடிக்கிட்டே போகிறாங்க. எழில் எதுவுமே பேசல. என்ன நான் இவ்வளோ பேசுகிறேன், எதுவுமே பேசாமல் நிற்கிற, என்ன அமிர்தாவோட ஏதாவது பிரச்சனையா சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன அவளோட சண்டை, பிரச்சனை இந்த வீட்டில் தான், எதுக்காக இந்த மாதிரி அந்தால வீட்டுக்குள்ளே விட்ட, நீ உனக்கிட்டே டிவோர்ஸ் வாங்கிட்டு இப்போ அந்தாள் பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்குறதுக்கு எதுக்காக நீ அனுமதிச்ச, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, எங்கே இருந்தாலும் கொஞ்சம் கூட வெக்கமானோ சூடு சோரணை எல்லாம் எதுவுமே கிடையாதா, கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம இங்கே வந்து ரெண்டாவது பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்து அதுவும் உன் வீட்லேயே தங்க வச்சு தங்கிட்டு இருக்காரு, எவ்வளோ தூரம் சொன்னாலும் அறிவே வராதா அப்படின்னு சொல்லி எழில் வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. எழில் கொஞ்சம் அமைதியாக நான் சொல்கிறத கேளு, அதெல்லாம் கேட்க முடியாதுமா, எங்கே இருந்தாலும் முதல்ல வெளியில் கூப்பிடு அப்படின்னு ஒரு பக்கம் ராதிகா கோபி ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. ஈஸ்வரிக்கு வந்து பார்த்துட்டே நிற்கிறாங்க. சரி இந்த விஷயம்லாம் உனக்கு யார் சொன்னா, எப்படி தெரியும் அப்படின்னோடனே நான் தான் சொன்னேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களால் எவ்வளோ தான் இன்னும் பிரச்சனை வரப்போகுது, ஏன் அத்தை அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஈஸ்வரியை வந்து பாக்யா திட்டுறாங்க. சும்மா இருமா, நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்லி டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கின ஆள் தானே, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு காசு வேணும்னு உன்கிட்டே இந்த வீட்டுக்கு காசு கேட்டவர் தானே, உன்னோட பிஸ்னஸில் மண்ணள்ளி போட்டுட்டு இப்போ அது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்காம அவரோட உயிரை நீ காப்பாத்தின, ஆனால் அதை கூட நினச்சி பார்க்கல, அவர் எவ்வளோ ட்ரபிள் கொடுத்தாரு உனக்கு பிஸ்னஸில் கூட, உயிரை காப்பாத்தின, ஆனால் இப்போ அவர் பண்ணியிருக்கிறத பாரு, ரெண்டாவது பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து உன் வீட்டில் இருக்காரு, இதெல்லாம் உனக்கு தேவையாமா, தயவு செய்து நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போ, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை, எங்கம்மா வீட்டில் வந்து நீனே இருந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கோபியை பார்த்து ஒரு பக்கம் எழில் கத்து கத்துன கத்துறாரு. இப்போ வந்து உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எதுக்கு கோபி வெளியில் போகணும், அவர் என் பையன், அதெல்லாம் வெளியில் போக மாட்டான், ஏன்னா அவளை வெளியில் போக சொல்லு, எனக்கு அவள் இருக்கிறது சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து ஒரு பக்கம் கத்துறாரு. இப்போ எழிலுக்கும் ஈஸ்வரிக்கும் ரெண்டு பேருக்குமே சண்டை வருது. சண்டை வந்த உடனே உடனே கோபி ரொம்ப தியாகி மாதிரி பேசுகிறாரு. வேணாம் வேணாம், இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே பிரச்சனை, என்னால் எதுக்காக எழிலும் அம்மாவும் சண்டை போட்டுக்கணும், நானே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவுக்கு பெரிய thanks எல்லாம் சொல்கிறாரு. எதையுமே நினைக்காம என்னோட உயிரை காப்பாற்றல பாக்யா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல இன்னொரு பக்கம் ராதிகம், ஆமாம் நானும் உங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவும் இருந்தீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் எனக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்கீங்க, நல்லதாக நினைக்கிறீங்க, உங்களுக்கு நானும் thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து thanks சொல்ல, சரி சரி நடிச்சதெல்லாம் போதும், இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எழில் ஒரு பக்கம் கத்த. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, ஸோ பாக்யா என்ன சொல்ல போகிறாங்க, என்னெல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.